வளரும் தலைமுறைக்கு பெரிதும் தேவை குடும்பமே என்று கொடுத்த நேரத்தில் ரொம்ப அழகாக கச்சிதமாக தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். உண்மையில் இன்றைக்கு குடும்பம் ரொம்ப அவசியம். அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் கஷ்டத்தில் ஏற்பட்ட, தான் வளர்கிற போது கஷ்டத்தில் ஏற்பட்ட சுகத்தை சொல்லி வளர்க்க வேண்டும். நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைக்கு வேணாம், அதனால என் புள்ள சந்தோஷமா இருக்கட்டும், இப்படியே தன்னுடைய கஷ்டத்தில் இருந்த சுகத்தை சொல்லி வளர்க்காததால் இன்றைக்கு நிறைய இழப்புகளை சமூகம் சந்திக்கிறது. நம்ம காலத்துல எல்லாம் நாங்கெல்லாம் நன்னிமா வளர்த்த பிள்ளைங்க ரொம்ப கஷ்டம். ஒரே ஒரு அதிர்ஷ்டத்துக்கு பல போராட்டம் நடக்கும். ஒரு அதிர்ஷ்டத்துக்கு மதியம் கேட்டோம்னா 12 மணிக்கு கேட்டா சாப்பிடுற நேரத்துல வந்திருக்கு இப்ப ஏண்டான்ருவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 2, 2:30 மணிக்கு கேட்டாக்கா இப்பதானே சாப்பிட்டு இருக்கு, அதுக்கு இருந்து சாப்பிட்ட உடனே எதுக்கு அதிர்ஷ்டம்பாங்க. அசருக்கு பிறகு கேட்டோம்னா அசருக்கு பிறகு ஒரு அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தை சாப்பிட்றதே இல்லை, வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறது. சாப்பிட வேண்டியது தானே, தீர்ந்து போயிரும்ல, சாப்பிட்டா முடிஞ்சு போயிரும்ல. அப்ப கிடைக்காதது அந்த கஷ்டத்தில் பெறுகிற ஆனந்தம். இன்னைக்கு அப்படிலாம் இல்லை, ஒரே புள்ள ரெண்டு புள்ள, அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே லட்டு அரை கிலோ, ஜிலேபி அரை கிலோ இல்லையா, பெரிய கேக்கு, வீடே கேக்கு, வீடே லட்டு, வீடே பூந்தி. அப்ப அந்த கஷ்டத்தை சொல்லிக் கொடுக்காமல் வளர்ப்பதால் பல்வேறு சீரழிவுகளை சந்திக்கிறோம் என்று ரொம்ப அழகாக பேசியிருக்கிறார். அடுத்து இன்றைய வளரும் தலைமுறைகளுக்கு பெரிதும் தேவை சமூக சேவையே என்ற அணியில் பேச வருகிறார் ஜமாத்துல் முத்தகீன் ஷாஃபியா பள்ளியினுடைய இமாம் மௌலானா மௌலவி S.முஹம்மது இல்யாஸ் பிலாலி. வாருங்கள், உங்களுடைய அழகிய கருத்துரையை தாருங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه وعلينا والناس أجمعين. يا صاحب المقبة جبهة تحت نعالكم وعيبه. அல்லாஹ் தஆலா நம்முடைய மஜ்லிஸை அல்லாஹ் அங்கீகரித்து புரிவானாக. அல்லாஹ் தஆலா நம்முடைய உஸ்தாதுமார்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ஆரோக்கியத்துடன் கூடிய இளமான ஆயுளை அல்லாஹ் வழங்குவதோடு அல்லாஹ் இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆலிம்கள் அவருடைய கரம் பிடித்து சனது பெறக்கூடிய நசீபையும் அதற்கு சாட்சியாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய மக்களையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி வைப்பானாக. ஆமீன். அருமையான முஃமின்களே, இன்றைய வளரும் தலைமுறைக்கு, இன்றைய இளைஞர்களுக்கு பெரிதும் தேவை எது? கல்வி தேவைதான். அசரத்து சொன்ன மாதிரி குடும்பமும் தேவைதான், பொருளாதாரம் தேவைதான். ஆனால் பெரிதும் தேவை என்ற வார்த்தை எது அதிகம் தேவை என்பதை நமக்கு உணர்த்துகிறது. எது அதிகம் தேவை?
இப்ப குர்ஆன் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய கல்வி, மிகச்சிறந்த கல்வி, அதை விட ஒரு கல்வி இருக்க முடியாது. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன், உங்களில் சிறந்தவர் கல்வி கற்றவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அதோடு நிறுத்தி விடவில்லை. அதற்கடுத்து ஒரு வார்த்தையை பெருமானார் சேர்த்தே சொல்லுவார்கள், வஅல்லமா, அதை மற்றவருக்கு கற்றுக் கொடுத்தவர். அதற்குத்தான் சமூக சேவை என்று சொல்லப்படுகிறது. கல்வியை வைத்து மட்டும் ஒரு நபர் சிறந்தவராக இருக்க முடியுமேயானால் லகான அஷ்ரஃபு ஹல்கில்லாஹி இப்லீசு, பைத்திலே சொல்லுவார்களே, மிக அஷ்ரஃபுல் ஹல்க் என்று இப்லீஸை தான் சொல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே இருந்தது அந்த சமூக சேவை. நம் ஹதீஸிலே கேள்விப்பட்டிருப்போமே, மதீனாவிலே இருக்கக்கூடிய, மக்காவிலே இருக்கக்கூடிய எந்த சிறியவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதருடைய கரத்தை அவர்களால் பிடிக்க முடியும். தான் நாடிய இடமெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரை அழைத்து செல்ல முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக சேவையால் மற்ற அனைவரிடமிருந்தும் பிரிந்து நின்றார்கள், தனியாக தெரிந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வஹியுடைய ஆரம்பத்திலே ஒரு கஷ்டமான ஒரு சூழலிலே இருக்கும் பொழுது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன வார்த்தை, அல்லாஹ் உங்களுக்கு நான் தந்திருக்கிறேனே 800 கோடி ரூபாய் பணம். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அதை சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரை சமாதானப்படுத்தவில்லை. அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன வார்த்தை, இன்னக லதசிலு ரஹம், நீங்கள் சொந்தங்களை சேர்ந்து வாழ்கிறீர்கள், நீங்கள் இல்லாதவர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சமூக சேவை செய்தைத்தான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆதாரமாக சொல்லி இருக்கின்றார்கள். நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், குர்ஆன் கூறக்கூடிய நபிமார்களுடைய வரலாறு, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை நாம் எடுத்துக்கொள்வோம். அவர்கள் அந்த குடும்பத்தை மன்னித்தது, லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், உங்களை நான் இன்று பழிவாங்க போவது கிடையாது. யூசுப் நபி அவர்கள் அந்த குடும்பத்திற்கும் அந்த அனைத்து மக்களுக்கும் மிஸ்ரிலே வாழ்ந்த அனைவர்களுக்கும் செய்த சமூக சேவை மற்றவர்களை விட யூசுப் நபி அவர்களை தனியாக காண்பித்தது. அவர்களிடத்திலே இருந்த பொருளாதாரம் காரூனிடமிருந்தான் பொருளாதாரம் இருந்தது, ஃபிரௌனிடமிருந்தான் சொந்தம் இருந்தது. அது அவர்களை அல்லாஹ்விடத்திலே அழைத்து செல்லவில்லை, நல்ல பாதையின் பக்கம் அழைத்து செல்லவில்லை. யார் அந்த சமூக சேவையை செய்தார்களோ அல்லாஹ் அதை நமக்கு ஒரு புத்தி சொல்வதற்காக அல்லாஹ் அதை பதிவு செய்தும் வைத்திருக்கிறான். மூசா நபியுடைய வரலாறு நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி என்ன? எல்லாத்துக்கிட்ட தான் பொருளாதாரம் இருந்தது, எல்லோரிடத்திலும் சக்தி இருந்தது. ஆனால் மூசாவுடைய சக்தி, மூசா நபி அவர்கள் ஹிஜ்ரத்தை செய்து மதியனுக்கு செல்லும் பொழுது, மதியன் நகருக்கு செல்லும் பொழுது அந்த இரண்டு பெண்களுக்கு அவர்கள் செய்த சமூக சேவையை அல்லாஹு தாலா குர்ஆனில் ஆயத்தாக சூரத்துல் கஸஸிலே பதிவு செய்து வைத்திருக்கிறான். இப்படி நிறைய நிறைய சொல்லிக் கொண்டே போகலாம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்களே, நீங்கள் கடன், ஒரு நபரை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொல்லுவார்கள், ஒரு நபர் கடன் கொடுத்து கொண்டிருந்தார் மக்களுக்கு, அதை வசூலிக்க நபர்களை அனுப்பும் பொழுது அல்லாஹுடைய தூதர் அந்த நபரை பற்றி சொல்லுவார். அந்த நபர் தன்னுடைய வசூலிப்பவரிடத்திலே சொல்ல சொல்லுவாராம், கடனை அன்பாக கேளுங்கள்.
தந்தா வாங்குங்க, அவங்க தவணை கேட்டாங்கன்னா கொடுங்க. இவைகளை எல்லாம் அல்லாஹுடைய தூதர் சொல்லி நமக்கு சொல்ல வருகின்ற செய்தி ஒன்றே ஒன்றுதான். பொருளாதாரம் இருக்கிறதா அல்லது கல்வி இருக்கிறதா, குடும்பம் இருக்கிறதா, இவை அனைத்தும் தேவைதான். இவற்றுக்கெல்லாம் மேல் நமக்கு மிகவும் முக்கியமாக தேவைப்படுவது சமூக சேவை எனும் மனப்பான்மை. அருமையானவர்களே, அல்லாஹு தாலாவுடைய அந்த சமூக சேவை என்ற எண்ணத்தில் தான் நம்முடைய உஸ்தாதமார்களும் அவர்களுடைய உஸ்தாதமார்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொட்டு அந்த சில்சிலா, அந்த சனது அப்படியே தான் வந்து கொண்டிருக்கிறது. சேவை மனப்பான்மையில் தான் நம்முடைய உஸ்தாதமார்கள் அவங்களுக்கெல்லாம் பேசும்போது சொல்லுவாங்களே இல்லைங்களா, அவங்க வாங்கின சம்பளம் அந்த காலத்துல. இவை அனைத்தும் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி பொருளாதாரத்தை விட நம்முடைய உஸ்தாதமார்களை தலைப்பாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்கள் குடும்பத்தை விட அவர்கள் நமக்கு வழிகாட்டி சென்றது. இன்றைய இளைஞர்களுக்கு மிக முக்கியமான தேவை சமூக சேவை என்பது. வல்ல ரஹ்மான் இந்த இளைஞர்கள் அதிகமாக சமூக சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மாஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
கொடுத்த நேரத்திலே ஒரு நிமிடம் மிச்சம் பண்ணி தந்திருக்கிறார்.